அரசூர் என்ற அழகான கிராமம். காலையில் மந்தாரை பூ வாசனையும் நெல் வயல் காற்றும் வீசும் இடம். அந்த கிராமத்தில் இரண்டு வீடுகள். ஒரு பக்கத்தில் மாடி வீடு, மற்றொரு பக்கத்தில் குடிசை வீடு. மாடி வீடு பெரிய காம்பவுண்ட் வால், சிமெண்ட் படிக்கட்டு, பெரிய ஜன்னல்கள், மாலையில் மஞ்சள் விளக்குகளே ஒளிரும். குடிசை வீடு தாழ்குடி கூரை, பக்கத்தில் மல்லிகை செடி, மத்தாப்பு வாசம், சின்ன தாழ்வாரமும் சின்ன கதவும். ஆனா இரண்டும் உயிரோடு இருக்கும் மற்றும் இது இரண்டு வீடும் பேசிக்கும். மாடி வீடு தினமும் கம்பீரமா பேசும். ஒரு நாள் மாடி வீடு சொல்லுது,
என்னை பாருங்கோ, நான் எல்லாருக்கும் கண் குளிர வைக்கும் வீடு. என் மேல் மாடியில் நிறைய காற்று வருகிறது. நான் தான் இந்த கிராமத்துல ராயல்.
பக்கத்துல குடிசை வீடு அமைதியா சிரிக்கும். குடிசை வீட்டு உள்ளே மூன்று பேரு குடும்பம். அப்பா மரவெட்டி தொழில், அம்மா வீட்டு பணி, 10ஆம் வகுப்பு படிக்கும் பையன் குமார். குடிசை வீடு மெதுவா சொல்லுது,
என்னிடம் பணம் இல்லாட்டியும் என்கிட்ட மனித மனசு இருக்கிறது. என் உள்ளே சிரிப்பு சத்தம், அன்பு நிறைய இருக்கு.
மாடி வீடு குடிசை வீட்டை பார்த்து கிண்டல் பண்ணுது.
உங்கிட்ட கதவு கூட ப்ராப்பரா மூடாது. மழை வந்தா உன் வீட்டுல துளி துளியா குழம்பி வரும்.
அப்படிதான். ஆனா மழை வந்தால் எனக்குள் இருக்கிற குடும்பம் சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க, மழையை ரசிப்பாங்க. மழை என் சுவர்களை ஈரமாக்கலாம், ஆனா என் இதயத்தை ஈரமாக்க முடியாது.
ஒரு நாள் கிராமத்துல பெரிய காற்று மழை. மரங்கள் எல்லாம் விழுந்தது. மின்சாரம் போனது. மாடி வீட்டின் மேல் தளம் காற்றால் குலுங்கி ஒரு சுவர் கலைந்து விழுந்தது. மாடி வீடு பயந்து விட்டது.
ஐயோ, என்ன ஆவுது? என் சுவர் உடைஞ்சிருச்சே.
எதுவும் நடக்காதது போல குடிசை வீடு அங்கே அமைதியாக காத்தது. மாடி வீட்டில் தங்கியிருந்தவர் ராமசாமி குடும்பம். சுவர் விழுந்ததால் அவர்கள் பயந்து நிற்கிறார்கள். அதை பார்த்த குடிசை வீட்டில் இருக்கும் குமார் உடனே ஓடிப்போய் மாடி வீட்டில் இருக்கிற ராமசாமி கிட்ட சொன்னான்.
அண்ணா, அக்கா, இங்க வாங்க. நாங்க குடிசையிலேயே நாலு பேரு தூங்குறோம். இன்னொரு இரண்டு பேரும் சரியா உட்காரலாம். பயப்படாதீங்க.
அந்த இரவு பெரிய மாடி வீட்டில் இல்லாத அமைதி குடிசை வீட்டில் கிடைத்தது. பெரிய மாடி வீட்டில் இல்லாத பாதுகாப்பு குடிசை வீட்டில் கிடைத்தது. அடுத்த நாள் காலை மழை நின்ற பிறகு மாடி வீடு குடிசை வீட்டை பார்த்து மெதுவா சொல்லுது,
நான் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என்னிடம் மனித அன்பு குறைஞ்சிருந்தது. நீ சிறியவளா இருந்தாலும் உன் உள்ளே பெருசா மனசு.
மாடி வீடு தான் தன்னோட தவற உணர்த்து மனம் வருத்தியது. அதுக்கு குடிசை வீடு சிவ்வனு சிரிச்சிட்டு மாடி வீட பார்த்து சொன்னது,
வீட்டு சைஸ் முக்கியமில்ல, உள்ளே இருக்கும் மனசு தான் முக்கியம்.
அந்த நாள் முதல் மாடி வீடு கம்பீரத்தை குறைச்சு கொண்டது. குடிசை வீட்டோட நட்போடு பழக ஆரம்பிச்சது. கிராமத்துல எல்லாரும் ஒரு பாடம் கத்துக்கிட்டாங்க. வீடு எவ்வளவு பெரியது என்பதல்ல, அந்த வீட்ல உள்ள மனிதர்களின் மனசு எவ்வளவு பெரியது என்பதுதான் வீட்டு மதிப்பு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம திரும்ப அடுத்த கதையில பார்க்கலாம்.